வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னதுன்னா Huizhou Bay. இது வந்து ஒரு பீச் சைடில் இருக்கிற சைனீஸ் சிட்டி. ஹுய்ஜோங்கிறது வந்து ஒரு ஏரியா. இதில் வந்து பீச் சைடு இருக்குது. அதுக்கப்புறம் ஹுய்ஜோங்கிற ஒரு சிட்டியும் இருக்குது. நான் ஹூமன் சொல்லிட்டு ஒரு இன்னொரு சிட்டிக்கு போயிருந்தேன். ஸோ அங்கேருந்து எனக்கு வந்து குவான்ஜா சவுத் போயிட்டு அதுக்கப்புறம் ஹுய்ஜோ போகிற மாதிரி தான் பிளான் இருந்தது. அதனால் வந்து ஹூமனில் வந்து எனக்கு வந்து ட்ரெயின் கிடைக்கல. அதனால் நான் அங்கேருந்து டாக்ஸி எடுத்தேன். Compared to the prices taxi வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ் கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் போகிறது வந்து இந்த பேர்ல் ரிவர் டெல்டான்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த ஹாங்காங் பக்கத்தில் இருக்கிற அந்த ஒரு பேர்ல் ரிவருங்கிற ஒரு ரிவர் வந்து இந்த சீல ஜாயின் பண்ணுற இடம். ஆம், அந்த பேர்ல் ரிவரில் இருக்கிற ஒரு பிரிட்ஜ் மேலே தான் இப்போ நான் போனது. இது மாதிரி இடத்துலலாம் வந்து எது சிட்டி எது வில்லேஜ்னே தெரியாது. இங்கெல்லாம் வந்து நிறைய விவசாயம் நடந்துட்டு இருந்தது. இங்கே ஹைவே எல்லாம் வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. ஒரு சில இடத்துலலாம் டோல் இருந்தது. ஆனால் நம்ம ஊர் மாதிரி அந்த அளவுக்கு நிறைய டோல் கிடையாது. ஸோ இப்போ நான் வந்து குவான்ஜாவ் சவுத் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்திருக்கேன். ஸோ இங்கேருந்து நான் வந்து மெட்ரோ பிடிச்சி குவான்ஜாவ் ஈஸ்ட் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகணும் என்னோடய ட்ரெயின் எடுக்கிறதுக்கு. நான் ஹூமனில் வந்து குவான்ஜாவ் சவுத் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து அப்படி ஒரு ஐம்பத்தாறு கிலோமீட்டர் ஆச்சு. ஆனால் அந்த ஐம்பத்தாறு கிலோமீட்டருக்கு வந்து டாக்ஸி காஸ்ட் வந்து எனக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் ஆச்சு, இந்தியன் மணி கம்பேர் பண்ணும்போது. குவான்ஜோ சிட்டியில் மட்டும் எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு வந்து ஒரு அஞ்சாறு பெரிய ரயில்வே ஸ்டேஷன்ஸ் இருக்குது. அதில் வந்து ஒரு அஞ்சு நா அஞ்சு ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஹை ஸ்பீட் ரயில்வே ஸ்டேஷன்ஸ். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போது குவான்ஜாவ் மெட்ரோவில் போயிட்டுருக்கிறேன். I was heading towards Guangzhou East railway station. So இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து குவான்ஜாவ் ஈஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன் வந்து ட்ரெயின் எடுத்துட்டேன். ஸோ இதுதான் வந்து ட்ரெயின்குள்ளால். நான் போனது வந்து செகண்ட் கிளாஸு. செகண்ட் கிளாஸே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் சீட்டிங் எல்லாம். ஸோ இங்கே இருக்கிற லோக்கல் ட்ரெயின்ஸ் எல்லாம் வந்து டாய்லெட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ஸோ இதுதான் வந்து டாய்லெட்ஸு. இதில் வெஸ்டர்ன் டாய்லெட்டும் இருக்குது. இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்குவாட் டாய்லெட்ஸும் இருக்கும். ஜென்ரலாக எல்லாமே ஓரளவு க்ளீனாக தான் வச்சுருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து டாய்லெட். நம்ம ஃப்ளைட்டில் இருக்கிற மாதிரி வந்து புஷ் ஃப்ளஷ் இதெல்லாம். ஸோ அவங்க அப்பப்போ க்ளீன் பண்ணி வச்சுருப்பாங்க, க்ளீனாக தான் இருக்கும். நான் ட்ராவல் பண்ண டைம் வந்து அ இந்த ஃபெஸ்டிவல் சீசன். அதனால வந்து ட்ரெயினே ஃபுல், எங்கேயுமே டிக்கெட் கிடைக்கல. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த டிக்கெட்டே வாங்குனேன். ஆ ஒரு சில ட்ரெயின்ஸ்லலாம் இது மாரி வந்து இந்த பேண்ட்ரி வச்சிருக்காங்க. இது மாரி சாப்பாடு ஐட்டம்லாம் நீங்களே போய் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ஸோ எல்லா ஃபெசிலிட்டீஸும் ட்ரெயின்ல நல்லாயிருக்கும் அங்க. இந்த பேண்ட்ரி ஃபெசிலிட்டி வந்து நான் முன்னாடி இருக்கிற ட்ரெயின்ஸ்ல பார்த்ததில்ல. I think இது வந்து புதுசா அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு நெனைக்கிறேன். ஸோ ஃபைனலி நம்ம வந்து ஹுய்டாங் ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம்.
Huidong Station.
So இதுதான் என்னோட ட்ராவல் பிளான். நான் வந்து டொங்குவாங்கிற ஒரு ஏரியால இருக்கிற ஹூமன்னு ஒரு சிட்டிலேருந்து நான் குவான்ஜோ சவுத் ரயில்வே ஸ்டேஷன் வந்தேன். அங்கேருந்து குவான்ஜோ ஈஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன் வந்தேன். அங்கேருந்து நான் ட்ரெயின பிடிச்சு இப்போ வந்து ஹுய்டாங் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்திருக்கேன். ஸோ இந்த இடம் வந்து ஹாங்காங் சென்ஷன்லேருந்துலாம் ரொம்ப பக்கம் தான். அதனால் நீங்கள் ஹாங்காங்லாம் போனீங்கன்னா, அ இந்த பிளேஸ்க்கு வந்து நீங்கள் வித்தின் ஒரு டூ ஹவர்ஸில் போயிடலாம்.
The light.
So நான் தங்கியிருந்த ஹோட்டல்லேருந்து இதுதான் நான் பின்னாடி இருக்கிறது தான் வந்து நான் தங்கியிருந்த ஹோட்டலு. அங்கேருந்து சரின்னு ஒரு ட்ரோன் ஷாட் எடுத்தேன். இது வந்து night view of the city அது. ஆ இது சிட்டின்னு சொல்ல முடியாது. இது வந்து மோஸ்ட்லி இந்த டூரிஸ்ட் இடம் தான். நீங்க பார்க்குற பில்டிங்ஸ் எல்லாமே வந்து கமர்ஷியல் கிடையாது. ஃபுல்லா ஹாலிடே ரிசார்ட்ஸ் தான்.
No way.
இங்கேருந்து பார்த்தீங்கன்னா, நெறைய ஐலேண்ட்ஸ் இருக்குது. அ அங்கேருந்து போட்டு கூட நெறைய இருக்கு. போட்ஸ்ல வேணா போலாம். நான் எந்த ஐலேண்டுக்கும் ஸ்பெசிஃபிக்கா போல. இதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். ஸோ அந்த இடத்துல தங்கிட்டு அங்க பக்கத்துலலாம் சும்மா சுத்தி பார்க்கலான்னு தான் என்னோட பிளான்.
'Cause I just can't stay here.
So நீங்க டிக்கெட்டு எவ்வளோ ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்குள்ள தான் இருந்தது. அ நம்ம ஊர் காசு பார்த்தீங்கன்னா. அதனால வந்து China ல ட்ராவல்லாம் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ் கிடையாது. அ எனிபடி can travel. அது வந்து நார்மல் மக்களுக்கு வந்து எங்கே வேணும் போற மாரி தான் வந்து அவங்க பிரைஸஸும் வச்சிருக்காங்க.
'Cause there ain't no
இன்னொரு விஷயம் நான் China ல கவனிச்சது என்னன்னா, இதுவரையும் நான் வந்து அங்க போன டைம் எங்கேயுமே பவர் கட் பார்த்ததே கிடையாது. நான் ஒரு இருபது வாட்டி China க்கு போயிருப்பேன் இதுவரையும். ஆனா நான் ஒரு வாட்டி கூட எந்த இடத்துலயுமே வந்து பவர் கட் பார்த்ததே கிடையாது. ஆ மழை பெய்த டைம் கூட வந்து நான் அங்க இருந்திருக்கேன். ஆனாலும் வந்து இதுவரையும் பவர் கட் நான் பார்த்ததே கிடையாது அங்க. அதனால பவர் கட் ஆவாதுங்கிறது கிடையாது. அது வந்து பவர் கட் வந்து ரொம்ப குறைவுன்னு நெனைக்கிறேன். நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி வந்து நான் போயிருந்த டைம் வந்து இந்த ஃபெஸ்டிவல் டைமு. அதனால வந்து எல்லாமே புக்டு. அ எல்லா இடத்துலயும் பார்த்தீங்கன்னா ஆளுங்க. நீங்க ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா கார்ஸா தான் இருக்கும். ஸோ லீவ் ஹாலிடேஸ் இருக்கும்போது people travel a lot in China. அதனால mostly to avoid when there is holidays in China. அதான் பெட்ரு.
ஸோ ரொம்ப பிஸியான டேயாக இருந்தது. நிறைய ட்ராவல். ஸோ அடுத்த நாள் காலையில் என்னோடய ரூம்லேருந்து எடுத்த வியூ இது. சீ கூட வந்து ரொம்ப க்ளீனாக இருந்தது, ப்ளூவாக இருந்தது, ரொம்ப அழகாக பார்க்குறதுக்கு. நீங்கள் பார்க்குறது வந்து நான் ஸ்டே பண்ண ரூம் பால்கனிலேருந்து எடுத்தது. இந்த இடத்துல வந்து சுற்றி இருக்கிற எல்லா பில்டிங்ஸுமே வந்து ஹாலிடே ரிசார்ட்ஸ் தான். அதனால் பல்லாயிரம் மக்கள் வந்து ஹாலிடே இருக்கும்போது இந்த இடத்துக்குலாம் வராங்க. பீச்செல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க, நான் கொஞ்சம் கழிச்சு கா காமிப்பேன். ரொம்ப பிரமாதம்லாம் கிடையாது, ஆனால் ஓரளவுக்கு நல்லா தான் வச்சுருக்காங்க. ஸோ நான் வந்து சரி போய் பீச்சஸ் எல்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு கிளம்பி பக்கத்தில் இருக்கிற ஒரு பீச்சுக்கு போனேன். ஸோ இதுதான் வந்து பீச்சுக்கு போகிற வழி. நடந்தும் போகலாம், இல்லைன்னா டாக்ஸி எடுத்துகிட்டும் போகலாம். இது வந்து ஒன் ஆஃப் the beaches. அங்கே நிறைய பீச் இருக்குது, அதில் ஒன் ஆஃப் the beaches இது. நிறைய ஆளுங்க இருந்தாங்க. பயங்கர சூடாக இருந்தது. நான் போன டைம் வந்து நம்ம சென்னை மாதிரி தான் இருந்தது கிளைமேட்டு. சம்மரில் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருந்தது. ஆனாலும் வந்து இவ்வளோ கூட்டம் இருந்தது வந்து பார்த்தது வந்து எனக்கு அதிசயமாக இருந்தது. ஒரு அரை மணி நேரம் அந்த பீச்சில் இருந்ததே வந்து எக்ஸாஸ்ட் ஆகி போச்சு. பயங்கர சூடாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு நிழலுக்கு வந்தேன். இது வந்து அழகான வாக் பாத் வச்சுருக்காங்க பீச் ஓரத்துலலாம். ஸோ மக்கள் வந்து நடந்து போயிட்டு வரத்துக்கெலாம் வந்து அழகாக வச்சுருந்தாங்க. சரி, மத்தியானம் ரொம்ப சூடாக இருக்குன்னு சொல்லிட்டு லன்ச் சாப்பிட்டுட்டு என்னோடய ரூமுக்கு போய் ஒரு தூக்கத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சாயங்காலமாக நான் வந்து வெளியில் வந்தேன், ஒரு வாக் விடலான்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் வந்து என்னோடய அப்பார்ட்மெண்ட், ஹோட்டல் அப்பார்ட்மெண்ட்லேருந்து வெளியில் போகிற வழி. இறங்கி ரோடை க்ராஸ் பண்ணோன்னா அந்த சைட் பீச்சு தான். மத்தியானமே அவ்வளோ கூட்டமாக இருந்தது. சாயங்காலம் கேட்கவே தேவையில்ல, எல்லாருமே பீச்சில் தான் இருந்தாங்க போல இருக்குது. ஆனாலும் வந்து ரொம்ப மோசமாக கிடையாது. பீச் வந்து ரொம்ப பெரிய பீச்லாம் கிடையாது, அந்த சின்ன பீச்சு தான். ஆனாலும் நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருந்தது. ஜெட்ஸ்கி பண்ணலாம், அதுக்கப்புறமா இந்த வாட்டர் ஸ்போர்ட்ஸ்லாம் எதுவும் இருந்தது. ஸோ நான் எதுவும் ஸ்பெசிஃபிக்காக பண்ணல, நான் சும்மா அங்கே போய் ஒரு வாக் பண்ணலான்னு சொல்லிட்டு அங்கே போனேன். ஸோ இப்போது நிறைய வீடியோஸ் வந்து சைனா பற்றி வருது. நிறைய பேர் வந்து சைனாக்கு இப்போ ட்ராவல் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களோட வீசா வந்து அவங்க கொஞ்சம் ஈஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் அப்பப்போ கொஞ்சம் ஃபாரினர்ஸு நிறைய நம்ம பார்ப்போம் இங்கே. ரெண்டாவது என்னென்னா, அந்த பீச் வந்து நல்லா வார்மாக இருந்தது. தண்ணியில் இறங்கிறதுக்கு எனக்கு ஆசையாக இருந்தது இறங்கணும்னு. ஆனால் ரொம்ப கூட்டமாக வேறு இருந்தது. ஆனால் நான் இறங்கலை.
பட் அந்த ஈவினிங் வியூ வந்து ரொம்ப அழகா தான் இருந்தது. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் வந்து China ல நீங்க பெரிய சிட்டிக்கெலாம் போனீங்கன்னா வந்து ஸ்கையே பார்க்க முடியாது. ஏன்னா ஒரு மாதிரி ஸ்மாகாக இருக்கும். ஆனால் ஒரு அஞ்சுலேருந்து எட்டு வருஷத்துக்குள்ளால வந்து பொல்யூஷன் எல்லாம் பயங்கரமாக கட் பண்ணிட்டாங்க. அதனால் இப்போது நீங்கள் இந்த ஸ்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா ப்ளூவாக அழகாக தெரியும். நான் இருந்த அப்பார்ட்மெண்ட்டு பின்னாடி இருக்கிற பில்டிங் தான். அங்கே வந்து என்ன போட்டிருந்தாங்கன்னு தெரியல. எனக்கு ஏதோ அது ட்ரோன் பறக்க விடக்கூடாதுன்னு போட்ட மாதிரி தெரிஞ்சுது. ஆனால் எனக்கு தெரியல. ஸோ இது வந்து இந்த இடத்த பார்க்கும்போது வந்து எனக்கு வந்து யூஎஸ்ஏல எங்கள் அக்கா கூட வந்து பாம் பீச்சுன்னு சொல்லிட்டு ஃப்ளாரிடாவில் ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். அதே மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. ஆனால் அங்கே வந்து மண்ணெல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. இங்கே அந்த அளவுக்கு அழகாக இல்லை. ஆனாலும் வந்து அந்த லுக் அண்ட் ஃபீல் வந்து அதே மாதிரி தான் இருந்தது. ஆனால் சம்மர் வந்து South China வில் வந்து நல்லா ஹாட்டாக தான் இருக்கும். ஆல்மோஸ்ட் சென்னை மாதிரி தான் கிளைமேட்டு, ஹாட் அண்ட் ஹியூமிடாக இருக்கும். அதனால் நிறைய தண்ணி குடிச்சிட்டே இருந்திருக்கணும், இல்லைன்னா டீஹைட்ரேட் ஆகிடுவோம். ஸோ அப்படியே அந்த பீச்சில் வந்து ஒரு வாக் விட்டேன். கொஞ்சம் தூரம் போனோன்னா வந்து ஒரு ராக்ஸ் இருந்தது. அந்த ராக்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆளுங்க வந்து இந்த மேரேஜ் ஃபோட்டோஸ் எடுத்துருந்தாங்க. ஸோ இது வந்து ஒரு லோக்கல் டெஸ்டினேஷன் நினைக்கிறேன் இந்த மேரேஜ் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு. எப்படியும் ஒரு பத்து பன்னெண்டு பேர் இருந்திருப்பாங்க, கப்புள்ஸ் இருந்திருப்பாங்க ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. ஸோ பார்க்கறதுக்கு ஒரு அதிசயமாக இருந்தது. இன்னொன்று என்னென்னா, இது வந்து ஹாலிடே வேறு. ஸோ I think இந்த டைமில் வந்து நிறைய பேர் வந்து அவங்க மேரேஜஸ் வச்சுருப்பாங்க போல இருக்கும். அதனால் நிறைய கப்புள்ஸ் பார்த்தோம். அதுக்கப்புறம் ஒரு குவைட் பார்ட் ஆஃப் the ராக்ஸில் நான் போய் உட்காந்தேன். மற்ற இடத்துலலாம் ரொம்ப சவுண்டாக இருந்தது. சரி போய் உட்காந்தேன். அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் உட்காந்து ஏதோ இந்த சின்ன சின்ன நத்தா இது எல்லாத்தையும் பொறுக்கிட்டு இருந்தாங்க. அந்த இதில் வந்து எனக்கு தெரிஞ்சு பெருசாக எதுவும் கிடையாது. ஆனாலும் ஏதோ சின்ன சின்ன பசங்க அது மாதிரி விளையாடிட்டு இருந்தாங்க. ஓகே, இதுதான் வந்து சன்செட்டு. நல்லா இருந்தது. சன்னும் தெரிஞ்சுது, அந்த ஒரு ஆரஞ்சு கலரில் ஸ்கையும் தெரிஞ்சுது. ரொம்ப அழகான இடம். ஸோ ஆல்மோஸ்ட் இந்த டைமில் வந்து நிறைய ஆளுங்க இருந்தவங்கலாம் போயிட்டாங்க ஓவராலாக. அதனால் அப்படியே அந்த ராக்கில் உட்காந்து பியூட்டிஃபுல் சன்செட்டை வந்து என்ஜாய் பண்ணேன். அலைகளும் வந்து ரொம்ப அதிகமாகலாம் இல்லை. இது Bay ஏரியானால, ஏன்னா அங்கெல்லாம் நிறைய ஐலண்ட்ஸ்லாம் இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா வந்து இந்த பீச்லலாம் வந்து குப்பைலாம் ரொம்ப குறவு தான். அப்பப்போ போட்டாலும் வந்து அந்தந்த நாளே வந்து அவங்க வந்து அதை க்ளீன் பண்ணி எடுத்துடுறாங்க. அதனால் பீச்செல்லாம் வந்து ஓரளவுக்கு க்ளீனாக தான் இருந்தது. அதே மாதிரி வந்து இந்த அழுக்கெல்லாம் வந்து இந்த ஷோரில் அடிக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரிலாம் ரொம்ப குறவு தாங்க. ஓரளவுக்கு க்ளீனாக தான் வச்சுருந்தாங்க நல்ல இடத்த. ஸோ அந்த சன்செட்டை ஓரளவுக்கு கொஞ்ச நேரம் உட்காந்து என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த சைடு ரோடுக்கு வந்தேன். எல்லா இடத்துல போனாலும் வந்து ஆளுங்க இருக்க தான் செய்வாங்க சைனாவில். அது வந்து நம்மளால் அவாய்டே பண்ண முடியாது. ஆனாலும் வந்து அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. நம்ம பாட்டுக்கு ஜாலியாக இடத்த என்ஜாய் பண்ணிவிட்டு மூவ் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியது தான். பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே ஹாலிடே மேக்கர்ஸ் தான். எல்லாமே நிறைய லோக்கல்ஸ் தான் இருந்தாங்க. ஃபாரினர்ஸ்லாம் ரொம்ப இல்லவே இல்லை.
哦，无人机，哦，无人机，哦，飞到哪里去了哦？哇，你好厉害，你都看到了，妈妈都没看到耶。哦。
இன்னொரு விஷயம் ரொம்ப காமனாக சைனாவில் வந்து இந்த மாதிரி நிறைய ஆளுங்க வந்து ரோட்டில் உட்காந்து அப்படியே பாடிட்டு இருப்பாங்க. பிச்சை எடுக்கிறவங்க கிடையாது. இவங்க வந்து சும்மா அவங்களோட டைம் பாஸுக்காக வயசான ஆளுங்க வந்து பாடிட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
就是时间久了，知道吧？
哦，
时间一久，它就会掉串，它就不新鲜了。这个毕，它毕竟是水果。
没那么多水分。啊，这个就是因为你们水分太多，我每次说怎么这么重。
ஸோ இது வந்து ஒரு ட்ராபிக்கல் ஏரியானால கோகனட் இருந்தது. அதனால் ஒரு தேங்காய் தண்ணி சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு சரின்னு சொல்லிட்டு பீச் ஓரத்தில் இன்னொரு வாக் விட்டேன்.
சாயங்காலம் ஆனாலும் கூட சூடு வந்து இன்னும் இறங்கல. ஆனால் சீ ப்ரீஸ், இந்த கடல்லேருந்து காற்றடிக்கும்போது ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு நான் வந்து நிழல்லே நின்னேன். ஏன்னா அ சூடு ரொம்ப அதிகமாக இருந்தனால. ஸோ அப்படியே ஈவினிங் ஆனனால வந்து என்னோடய ட்ரோன் எடுத்துகிட்டு வந்து ஒரு ட்ரோன் ஷூட் எடுக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் ட்ரோன் ஷாட்ஸ் எடுத்தேன். அதான் நீங்கள் பார்க்குறது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் வந்து நல்லா க்ளீனாக தான் இருக்குது. நம்ம ஊர் மாதிரி ரொம்ப அழுக்கெல்லாம் இல்லை. நிறைய குழந்தைங்க அவங்கெல்லாம் வந்து விளையாடிட்டு கூட இருந்தாங்க. பீச் வந்து ஒரு ஒரு லிமிட் வரையும் தான் இருந்தது. அதுக்கப்புறம் நிறைய இந்த மாதிரி ராக்ஸ் தான் இருந்தது. ஸோ அந்த ராக்ஸ்லலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சும்மா எ- எழும்பி உட்காந்து விளையாடிட்டு இருக்காங்க. அது வந்து சில டைம் ஹை டைட் இருக்கும், சில டைம் லோ டைட் இருக்கும். ஸோ ஹை டைட் இருக்கும்போது தண்ணி இந்த ஷோர் வரையும் வரும். இல்லைன்னா தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் வெளியில் இருக்கும். ஸோ ராக்ஸ்லலாம் நம்ம ஈஸியாக ஏறி நிற்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நான் இருந்த அதே ஹோட்டலோட ஸ்கைலைன். இது வந்து டே டைமில், மத்தியானத்தில், மத்தியானம் இல்லை, சாரி, இது வந்து ஒரு ஈவினிங் டைமில் நினைக்கிறேன். இங்கே தான் பார்க்குற வரையும் எல்லாமே வந்து ரெசிடென்ஷியல் பில்டிங்ஸ் இல்லைன்னா வந்து இது மாதிரி ஹோட்டல்ஸ் தான் இருந்தது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த இடம்லாம் வந்து ஒரு ஃபிஃப்த் டயர் சிட்டின்னு கூட சொல்ல முடியாது. இது வந்து ஒரு சின்ன ஒரு டவுன் தான் சொல்லலாம். கிராமம் கூட கிடையாது, ஒரு டவுனுன்னு சொல்லலாம். ஆனால் அங்கே கூட வந்து இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா அவனுங்க கெட்டிகிட்டே இருக்காங்க. ரோடு, வாட்டர், எலக்ட்ரிசிட்டி எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து டாப் கிளாஸில் தான் இருக்குது. நீங்கள் பின்னாடி பார்க்குறது என்னென்னா, அது வந்து ஒரு பிரிட்ஜு, ஒரு ஒரு ஐலண்டை கனெக்ட் பண்ணுறது. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு அது.
சைனால ட்ராவல் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயமே கிடையாது. அ அது வந்து அந்த லாங்குவேஜ் பேரியர் கண்டிப்பா இருக்குது. அ ப்ளஸ் வந்து நீங்க இன்னும் கொஞ்சம் ஆர்கனைஸ்டா இருக்கணும். இருந்தீங்கன்னா அ ஒரு ப்ராப்ளம் கிடையாது சைனால ட்ராவல் பண்ணுறதுக்கு. அ என்ன இங்கிலீஷ் யாரும் பேச மாட்டாங்க. கூகுள் சர்வீசஸ் எதுவுமே வேல பண்ணாது. ஜிமெயில் வேல பண்ணாது. கூகுள் மேப்ஸ் ஒர்க் பண்ணாது. எந்த ஆப்புமே ஒர்க் பண்ணாது. அதனால நீங்க அதுக்குள்ள ஆல்டர்னேட்டிவ் வந்து நீங்க வச்சுக்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து, நீங்க வந்து அ கையில கேஷ் எடுத்துட்டு போகணும்னு அவசியமே கிடையாது. எங்கேயுமே வந்து இங்க ஜென்ரலா வந்து கேஷ் யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. அ WeChatன்னு ஒரு ஆப் இருக்கு. நம்மளுக்கு வந்து வாட்ஸ்அப் இருக்கிற மாரி WeChatன்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. அதிலயே வந்து ஒரு பேமெண்ட் சிஸ்டம் இருக்கு. ஸோ இப்போ ரீசென்ட்டா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஃபாரினர்ஸ்க்கு வந்து உங்களோட கிரெடிட் கார்ட வந்து அந்த ஆப் கூட வந்து லிங்க் பண்ணிக்கலாம். லிங்க் பண்ணிட்டீங்கன்னா, நீங்க வந்து அப்படியே வந்து அந்த ஆப் மூலமா உங்க ஃபோன வந்து இப்படி டச் பண்ணாலே போதும். என்எஃப்சி மூலமா பேமெண்ட் வந்து அப்படியே போயிடும். அ ரொம்ப ஈஸி அண்ட் கன்வீனியன்ட். அது வந்து அ வெறும் லோக்கல் மட்டும் இல்ல. நீங்க ஃப்ளைட் டிக்கெட் வாங்கலாம், அ ட்ரெயின் டிக்கெட் வாங்கலாம், ரூமு புக் பண்ணலாம், சாப்பாடு வாங்கலாம். எல்லாத்துக்குமே வந்து அந்த WeChat மூலமா பேமெண்ட் வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ட்ரெயின் டிக்கெட்லாம் நீங்க வாங்குனீங்கன்னா, அங்க வந்து ட்ரெயின் டிக்கெட் எதுவும் ஃபிசிக்கலா கிடையாது. உங்க ஃபோன்ல நீங்க வ வாங்கிட்டீங்கன்னா போதும். உங்களோட பாஸ்போர்ட்ட காமிச்சாலே, பாஸ்போர்ட் தான் உங்களோட டிக்கெட்டு. ஏன்னா, அந்த உங்களோட இன்ஃபர்மேஷன் ஏற்கனவே ரெக்கார்ட் ஆயிருக்கும். ஸோ பாஸ்போர்ட்ட காமிச்சுட்டு அப்படியே ட்ரெயின்ல ஏற வேண்டியது தான். ஸோ ஈவினிங் ஆயிடுச்சு. அதனால் என்னோடய ட்ரிப் வந்து ஓவர் ஆக போகுது. ஸோ ஈவினிங் வந்து நான் வந்து பேக் பண்ணிவிட்டு திருப்பி குவாஞ்சாவுக்கு போகிற மாதிரி தான் என்னோடய பிளானு. ஸோ செக் அவுட் பண்ணிவிட்டு டாக்ஸி எடுத்தேன். ஆம், இந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் இருந்தது நான் இருந்த இடத்துல இருந்து. Fuyang railway station and that's the railway station. So நான் இந்த இடத்துக்கு வந்த ரயில்வே ஸ்டேஷன் இல்லை இது. இது வந்து இது இன்னொரு ரயில்வே ஸ்டேஷனு. இங்கேருந்து வந்து குவாஞ்சாவ் சவுத்துக்கு வந்து, ஸோ குவாஞ்சாவ் ஈஸ்ட்டுக்கு வந்து ட்ரெயின் இருந்தது. ஸோ இங்கேருந்து தான் நான் வந்து ட்ரெயின் எடுத்தேன். இது வந்து ஒரு இன்னும் ஒரு சின்ன ரயில்வே ஸ்டேஷனு. ஆனாலும் எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருந்தது. Quite good.
ஸோ இதுதான் நான் வந்து first time வந்து அந்த sleeper class ட்ரெயினில் போனேன்.
这边 有 蚊子 咬是吧？咬中毒了。
நம்ம ஊர் மாதிரி இதில் வந்து நாலு பெட் இருக்குது. ஆனால் டே டைமில் வந்து தூங்க முடியாது, ஆளுங்க தான் உட்காந்துருப்பாங்க. நீங்கள் மேலே பார்க்குறது என்னென்னா இது வந்து ஸ்லீப்பர் பர்த். ஸோ என்னோடய ட்ரிப்பு முடிஞ்சு போச்சு. நான் வந்து குவாஞ்சாவில் வந்து திருப்பி செஞ்சனுக்கு வந்தேன். என் வீடியோஸை விரும்பி பார்த்தவங்களுக்கெல்லாம் நன்றி. உங்களுக்கு என் வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க Tamil.